Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாத் மகாராஜனுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் அந்த ஆசீர்வாதம் பெற்ற 4 பக்தர்களை இன்றைக்கி நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். அந்த 4 பக்தர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 4 பக்தர்களில் ஒருவன் நான். எனக்கு சமீபத்தில் ஷீரடியில் பாபா நிகழ்த்திய பிரமாதமான அற்புதம், அதை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். சும்மா சிலிர்க்க வச்சிட்டார், பிரமாதப்படுத்திட்டார் சாய்நாதர். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து சகோதரர் ஆறுமுக செல்வன், அவர் ஒரு கட்டிடத் தொழிலாளி. அந்த தொழில் செய்ய முடியல, ஏன்னா சிமெண்ட்லாம் பட்டா ரேஷஸ் ஆகிடுது, உடம்பெல்லாம் ஒரே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு பாபாட்ட வேண்டிக்கிறாரு. பாபா சொல்கிறார், ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு உதவுவேன்கிறாரு. அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டதா? சாய்நாதர் செய்தி மட்டும்தான் அனுப்புவாரா, இல்லை அதை செயல்படுத்தி கொடுப்பாரா? அது பிரமாதமான அற்புதம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி விஜயலட்சுமி அவர்களுக்கு மதுரையிலேருந்து சென்னைக்கு பயணப்படுகிறார்கள். விழுப்புரம் பாலத்தில் கார் நின்று போச்சு. சகோதரி இக்கட்டில் சொல்ல வேண்டிய அந்த பிரமாதமான மந்திரத்தை கையில் எடுத்தார்கள். சாய்நாதர் என்ன அற்புதம் நிகழ்த்தினார், சிலிர்க்க வச்சிட்டார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றி என் சகோதரி சொன்னாங்க. இந்த அற்புதத்தை கேட்ட பிறகு நம்ம எல்லாரும் நன்றி சொல்லுவோம் பிரமாதமாக. இந்த 3 அற்புதங்கள் இப்படி பிரமாதம்னு கேட்டிங்கன்னா, ஜாம்பியாவைச் சேர்ந்த சகோதரி கவிப்பிரதா அவர்கள் 2 அற்புதங்கள், சிலிர்க்க வைக்கும் அற்புதங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள். ஒரு அற்புதம், சகோதரி சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. பாபா இன்னைக்கு என் வீட்டுக்கு நீங்கள் வரணும், என் கையால் ஏதாவது பொருளை வாங்கி சாப்பிட வேண்டும் பாபாவிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். மாலை வரை சாய்நாதர் வரவில்லை. என்ன நடந்தது? அந்த அற்புதம். அடுத்து கணவருக்கு மிகப்பெரிய உடல்நிலை பின்னடைவு. சாய்நாதரின் பாதங்களை கெட்டியாக பற்றி கொண்டார்கள் சகோதரி. பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார். இப்படி பிரமாதமாக 4 அற்புதங்களை நாம் தரிசனம் செய்திருக்கிறோம். இந்த 4 அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நம்ம லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் நல்ல வைடு கவரேஜாக அந்த நிகழ்ச்சி செல்கிறது. அப்படி செல்லும்போது இந்த நிகழ்ச்சியை எல்லோரும் பார்ப்பதற்கு கேட்பதற்கு வழிவகை செய்கிறது அந்த லைக்கு. ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். அடுத்து ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டு, அடுத்த எபிசோடு பற்றின அனௌன்ஸ்மெண்ட்டு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த எபிசோடு 9ஆம் தேதி வருகிறது, வியாழக்கிழமை வருகிறது, thanks giving டே.
அன்று பாபாவிடம் என்ன கேட்க வேண்டும் நான் சொல்கிறேன். நான் ஒரு 3 செக்மெண்ட் போன உடனே அந்த 4வது அற்புதம் சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் சாய்நாதர் எனக்கு நிகழ்த்திய அற்புதம். பிரமாதப்படுத்திட்டார். இப்போ சமீபத்தில் ஷீரடிக்கு என்னை அழைத்தார், நான் சென்றிருந்தேன். அங்கு பிரமாதமான ஆசீர்வாதம். நேற்று வீடியோ பார்த்துருப்பீங்க எல்லாரும். சாய்நாதரை தொட்டு அபிஷேகம் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்தார். அதற்காக சாய் மகிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்கிறேன். வாங்க இப்போ எனக்கு என்ன அற்புதம் நிகழ்த்தினார் சாய்நாதர், அதை நம்ம தரிசனம் செய்வோம். டிசம்பர் 1ஆம் தேதி எனக்கு ஒரு மெசேஜ் வருது, நீ ஷீரடி வரப்போகிறாய் அப்படின்ட்டு. நான் சொன்னேன் பாபாட்ட, நான் எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு தெரியல, எனக்கு வரா மாதிரி இப்போதைக்கு வரா மாதிரி எனக்கு ஐடியாவே இல்லை. நான் பிப்ரவரி 5ஆம் தேதி தான் டிக்கெட் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் 5 நாள் கழித்து சாய் மகிமா என்னை அழைத்தார்கள். அந்த அற்புதமான வாழ்க்கை யாத்திரைக்கு நீங்கள் வர வேண்டும் என்றார்கள். எனக்கு உண்மையிலே கண்ணீரே வந்துருச்சு. ஏன்னா அதை முடிவு பண்ணுறது சாய்நாதருங்கிறதை எப்படி ப்ரூவ் பண்ணார் பாருங்கள், அது இல்லைங்களா. அதன் பிறகு ஒரு அற்புதமாக ஒரு மெசேஜ் அனுப்பிச்சார். நீ ஷீரடி வரும்போது உனக்கு பச்சை கலர் வஸ்திரத்தில் காட்சி தருவேன், க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸில் காட்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ். எனக்கு ரொம்ப, அதாவது அந்த க்யூரியாசிட்டி சொல்லுவாங்க இல்லையா, அந்த எதிர்பார்ப்பு ஜாஸ்தி ஆகிடுச்சு. எந்த இடத்துல கொடுப்பார், ஏர்போர்ட்டில் இறங்கும்போது அந்த ஸ்க்ரீனில் பார்த்துருவோமா, இல்லை அதுக்கப்புறம் கொடுப்பாரா, இப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் நான். அந்த நாளும் வந்தது. 31ஆம் தேதி காலையில் ஃப்ளைட் பிடிச்சி ஷீரடி போயிட்டுருக்கேன். ஏர்போர்ட்டில் இறங்கி நான் ஓடுறேன். ஏன்னா அங்கே ஒரு ஸ்க்ரீன் இருக்கும், அந்த ஸ்க்ரீன்லேயே க்ரீன் கிடச்சிருமான்னு சொல்லிட்டு போனால் இல்லை, மஜந்தா கலர் ட்ரெஸ்ஸில் ஜம்முன்னு உட்காந்துருக்கார். சரி, அப்போ நைட்டு தர்ஷனில் கிடைக்கும் நமக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நேர பாபாலாம் தரிசனம் பண்ணியாச்சு. பிரமாதமாக எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு மாலை துவாரகுமாய் வாசலில் நிற்கிறேன். ஏன்னா 6 மணிக்கு அப்புறம் ட்ரெஸ் மாற்றுவாங்க, பிரமாதமாக என்ன ட்ரெஸ் வரும்னு பார்த்தா அதுவும் வேறு கலர். சரி, சகோதரிகளை எல்லாம் வாழ்த்து அனுப்புகிறீங்க எல்லாரும், கிட்டத்தட்ட ஒரு 600-700 வாழ்த்து வந்துக்கிட்டே இருக்கு எனக்கு. யாராவது ஒருத்தர் பச்சை கலர் ட்ரெஸ்ஸில் பாபா காட்டுவீங்கன்னு பார்த்தா யாருமே பச்சை கலர் ட்ரெஸ்ஸில் பாபா அனுப்பலை எனக்கு. எல்லாம் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், ஹாப்பி நியூ இயர், இந்த மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்கு. சரி, அப்படியே ஒரு மனது ஒரு சின்ன கவலை, பாபா சொன்னது இது வரைக்கும் நடக்கலை, இனிமேல் ஒரு நாளைக்கு நியூ இயர் அன்னைக்கு கொடுப்பாரோ அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக நான் கிளம்பி நேர ரூம் போயிட்டேன். காலையில் கார் வந்தது, கிளம்பி போயிட்டுருக்கேன். சரி, புத்தாண்டு பாபா என்ன ட்ரெஸ் போட்டிருக்காருன்னு பார்த்தா இல்லை, க்ரீன் ட்ரெஸ் இல்லை. நேராக அங்கே போயாச்சு. அங்கே போய் பிரமாதமாக துணி பூஜை அற்புதமாக, அதுக்கப்புறம் பாபாவுக்கு அபிஷேகம் எல்லாம் பிரமாதமாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கார். எல்லாம் கொடுத்தா கூட இந்த மனசை அந்த பச்சை கலர் ட்ரெஸ்ஸை தேடுது. பாபா நீங்கள் என்ன சொன்னீங்க, பச்சை ட்ரெஸ்ஸில் காட்சி கொடுப்பேன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே இருக்குது. அந்த பால்கி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பால்கி வருது. அந்த பால்கியின் கலர் பச்சை.
எனக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. அப்போ அந்த பால்கியும் நான் தான். ஏன்னா பாபா தான் அது. ஏன்னா பச்சை கலர் ட்ரெஸ்ஸில் காட்சி கொடுக்குறார் பாபா. நான் பால்கியும் நான் தான், நீ தரிசனம் பண்ணிக்கோங்கிறார். அந்த பால்கியின் ஊர்வலத்தை துவக்கி வைத்தேன். அப்புறம் அங்கிருந்து கிளம்பி பால்கி நேராக போகுது. அப்போ சாய் மகிமா சொன்னார், சார் இந்த அடுத்து வந்து தபோவனில் போய் நிற்கும், அது அதுக்குள்ளே நீங்கள் கார் எடுத்துக்கிட்டு போய் ஞானேஸ்வர் தரிசனம் பண்ணிட்டு நேராக அங்கே வந்துருங்க அப்படின்னாரு. நான் ஞானேஸ்வர் போகிறேன். வழியெல்லாம் என்கிட்ட ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குது. பால்கியாக காட்சி கொடுத்தது நீங்கள் தானா? மனித மனம் தானே அது கேட்குது. அது நான் பாபான்னு முதல் நம்பினாலும் அது பாபா தானா? பச்சை கலர் ட்ரெஸ்ஸில் காட்சி கொடுத்தது நீங்கள் தானா? பச்சை கலர் பால்கியாக காட்சி கொடுத்தது நீங்கள் தானா? கேட்டுக்கிட்டே இருக்குது மனசு. நேராக ஞானேஸ்வர ஆலயம் போகிறோம். அங்கே சிவன் தரிசனம் பண்ணுறோம். அடுத்த சன்னதிக்கு போனால் பாண்டுரங்கன் சன்னதி. அங்கே பாண்டுரங்கன் தம்பதி சமேதராக பச்சை கலர் ட்ரெஸ்ஸில் இருக்கார். இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், நான் எடுத்த ஃபோட்டோ அங்கே. உண்மையிலேயே நான் அசந்துட்டேன். ஏன்டா இவ்வளோ கன்ஃபியூஷன் பண்ணுற, அதுவும் நான் தான், பாண்டுரங்கனும் நான் தான், பார் பச்சை கலர் ட்ரெஸ்லாம் காட்சி கொடுக்குறேன் அப்படின்னாரு. அதன் பிறகு ஞானேஸ்வர ஆலயத்தில் உள்ளே போய் கும்பிட்டுட்டு அந்த பின்னாடி பிரம்மாண்டமான ஒரு விக்கிரகம் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு நான் நேராக இங்கே தப்போன்னு வந்துட்டேன். அதன் பிறகு ஊர்வலம் நீங்கள் நேற்று பார்த்துருப்பீங்க, எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. அதன் பிறகு நடந்தது தான் மிகப்பெரிய அற்புதம். இப்போது நான் பாபாவை கேட்டுக்கிட்டு இருக்கேன், அந்த பால்கியாக காட்சி கொடுத்தது நீங்கள் தானா, பாண்டுரங்கனாக காட்சி கொடுத்தது நீங்கள் தானான்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன். அதற்கு பதில் கொடுக்குற மாதிரி எல்லாமே நான் தான் அப்படிங்கிற மாதிரி அன்று இரவு டொரண்டோ ஆலயத்திலிருந்து கனடாவிலிருந்து ஜெயஸ்ரீ அம்மா ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறாங்க பாருங்கள். ஜம்முன்னு பச்சை கலர் ட்ரெஸ்ஸில் பாபா. பால்கியாக வந்ததும் நான் தான், பாண்டுரங்கனாக வந்ததும் நான் தான், இப்போ சாய்நாத் மகாராஜாக உன் முன் தோன்றுவதும் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிரமாதமாக புரிய வைத்தார். பாபா வந்து செய்தி மட்டும் கொடுக்கறது கிடையாது, அதை செயலாக்கி கொடுப்பவரும் பாபா தான். ஒரு செய்தி பாபாட்டேருந்து வருதுன்னா அது உண்மை, சத்தியம். அதனால் எந்த மெசேஜையும் இக்னோர் பண்ணாதீங்க. நம்ம கேட்குற கேள்விக்கு பதில் கொடுக்குற மெசேஜ் நான் சொல்கிறது. அப்படி வருகின்ற மெசேஜ் எல்லாம் உண்மை, அதை செயலாக்கி கொடுப்பார் சாய்நாதர். என் வாழ்வில் எப்படி நிகழ்த்தினார் பாருங்கள், அற்புதம், பிரமாதமான அற்புதம். பச்சை ட்ரெஸ்ஸில் காட்சி கொடுப்பேன்னாரு, பிரமாதமாக 3 முறை காட்சி கொடுத்தார். அதுதான் சாய்நாதர். நம்ம ஒன்று தான் கேட்போம், அவர் அள்ளி கொடுப்பார். அள்ளி கொடுப்பதால் தான் வள்ளல் அவர், சாய்நாத் மகாராஜ் அவர். என்ன கரோடுங்க ஷீரடியில், மிரண்டுட்டேன். நம்ம சகோதரிகள் நிறைய பேரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை சாய்நாதர் கொடுத்தார். துவாரகமாய் வாசல் நின்னா நம்ம சகோதரிகள் நம்மளை கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்காங்க. எல்லாரும் அண்ணா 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 அண்ணான்னு அவ்வளோ பாசம் எல்லாருக்கும்.
எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. சாய்நாதர் கொடுத்த அந்த உயரத்திற்காக சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லுகிறேன் நான். இப்படி எனக்கு பிரமாதமாக அற்புதம் நிகழ்த்திய சாய்நாதர் நெல்லையைச் சேர்ந்த ஒரு பக்தருக்கு பிரமாதமாக ஒரு மெசேஜ் கொடுத்தார். அந்த மெசேஜையும் செயலாக்கி கொடுத்தார். எப்படி பாருங்கள், ப்ரூவ் பண்ணுறார் பாருங்கள். உங்களுக்கு மெசேஜ் வந்தால் அதை நான் செயல்படுத்தி கொடுப்பேங்கிறதுக்காக தான் இந்த அற்புதங்களை சொல்ல வைக்கிறார் சாய்நாதர். ஆறுமுக செல்வன் அண்ணா, ஒரு பிரமாதமான அற்புதம் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும். நான் ஒரு கட்டிட தொழிலாளி. எனக்கு வேலை செய்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த சிமெண்ட்டு பால் அந்த ஹீட்டெல்லாம் பட்டுதுன்னா காலெல்லாம் ரேஷஸ் வந்துடுது, புண்ணு வந்துடுது. நான் பாபாட்ட தான் கேட்டேன், பாபா எனக்கு தொழில் மாற்றி கொடுக்கக்கூடாதா? நான் ஒரு காலத்தில் ஃபினாயில் விற்றுக்கிட்டு இருந்தேன். எனக்கு அந்த தொழில் கொடுத்தா கூட சந்தோஷமாக இருப்பேன். ஆனால் செய்கிறதுக்கு எனக்கு பணம் வேணும், என்கிட்ட இல்லை பாபா, நீங்கள் என்னை மாற்றி கொடுங்கள் பாபா தொழிலைன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். சாய்நாதர் ஒரு மெசேஜ் கொடுக்குறார், ஏதாவது ரூபத்தில் உனக்கு உதவி வரும். பிரமாதமாக கொடுத்தார். அவர் நம்பினார் பக்தர். பாபா மெசேஜ் கொடுத்துருக்காரு, நிச்சயமாக நடக்கும். அந்த நம்பிக்கையோடு வாழ்நாளைக்கு போயிட்டு இருந்தார். நண்பர் வீட்டுக்கு போகிறார். நண்பர் க்ளோஸ் ஃப்ரெண்டு, என்ன ஆறுமுகம் என்ன பண்ணுற எல்லாம் கேட்டார். இந்த மாதிரி தொழில் பண்ணிகிட்ருக்கேன்ப்பா, என்னால் முடியல, என்னால் காலெல்லாம் ரேஷஸ் வந்துடுது. நீ அப்போ அந்த ஃபினாயில்லாம் இப்போ அது விற்க வேண்டியதானே நீ? அது விற்கலாம், ஆனால் கையில் காசு இல்லையே அப்படின்னாரு. எவ்வளோ வேணும் உனக்கு? ஒரு 10,000 இருந்தால் மேனேஜ் பண்ண முடியுமா உன்னால்? இவருக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. ஏன்னா அவ்வளோதான் இவருக்கு தேவை. அப்படியே அழுதுகிட்டே ஆமான்னாரு. இரு ஒரு நிமிஷம் உள்ளே போனவர் 10,000 ரூபாய் கொண்டு வந்து கையில் கொடுக்குறாரு. இந்தா வச்சுக்கோ, உன்னால் எப்போ முடியுமோ கொடு, தொழில் ஆரம்பி அப்படின்னாரு. சாய்நாதர் கொடுத்த மெசேஜு இவருக்கு கண்களில் வந்து வந்து போகுது. ஏதாவது ரூபத்தில் நான் உதவி செய்வேன். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னார். ஆனால் தொழில் ஆரம்பித்தேன், ஒரே மாதத்தில் நண்பரின் கடனை அடைத்தேன்கிறாரு சாய்நாதர். பாருங்கள், தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு மட்டும் கை கொடுக்கல, அந்த தொழில் பிரமாதமாக நடத்துவதற்கும் கை கொடுத்திருக்கிறார். அமர்க்களப்படுத்திட்டார். ஆறுமுக செல்வம் இன்னைக்கு நன்றியோடு பாபாவை நினைக்கிறார். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன். நான் கேட்டது பாபாவிடம் உதவி ஏதாவது ரூபத்தில் வரும்னார். என் ஃப்ரெண்டு மூலமாக உதவி பண்ணி அந்த கடனை அடைப்பதற்கும் எனக்கு அருளாசிகளை கொடுத்தார் சாய்நாதர்னார். நிச்சயமாக எல்லாருக்கும் நடக்கும். யாரெல்லாம் வருத்தப்பட்டு உட்கார்ந்துருக்கீங்களோ அவங்க அத்தனை பேருக்காகத்தான் இந்த செக்மெண்ட்டை சொல்ல வச்சிருக்கார் சாய்நாதர். பாபாவிடம் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்கள், பொறுமையாக காத்திருங்கள், அருளாசிகள் தேடி வரும் உங்களை. வலிகளை நீக்கி வழிகாட்டுவார் சாய்நாதர். அது எந்த வலியாக இருந்தா என்ன, மன வலியாக இருந்தா என்ன, உடல் வலியாக இருந்தா என்ன, எதுவாக இருந்தா என்ன, நம் வலிகளை நீக்குவதற்குத்தான் சாய்நாதர் இருக்கார். அமர்க்களப்படுத்துவார். எந்த இக்கட்டிலும் சாய்நாதரை அழையுங்கள், ஓடி வருவார். அடுத்த செக்மெண்ட், சென்னையைச் சேர்ந்த சகோதரி விஜயலட்சுமி அவர்களுக்கு. மதுரையிலேருந்து சென்னைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க சகோதரி. காரில் ஃபுல் ஃபேமிலி வந்துக்கிட்டு இருக்கு. குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, பெரியவங்களாம் இருக்காங்க. பிரதர் இல்லை கார் ஓட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு.
கார் திருச்சியை கிராஸ் பண்ணும்போது தென் ஷீரடியை பார்த்து கும்பிட்டுக்கிறாங்க. அந்த திசையை பார்த்து பாபாவை வணங்குகிறார்கள். அப்புறம் ஃபர்தராக வந்துட்டுருக்க வண்டி விழுப்புரம் பிரிட்ஜு ஏறும்போது வண்டி நின்று போச்சு, ஆஃப் ஆகிடுச்சு. என்னன்னு தெரில. எவ்வளோ பிஸி ரோடு நமக்கெல்லாம் தெரியும் இல்லை, வண்டி போயிட்டே இருக்கும், பயங்கரமான பிஸி ரோடு. எல்லோரும் வண்டியை விட்டு இறங்குனாங்க. இறங்கி அந்த ரோட் செப்பரேட்டரில் செடியெலாம் இருக்கும்ல, அங்கே நின்றுட்டாங்க. சகோதரி மனதார பாபாவை பிரார்த்திக்கிறார்கள். பாபா, நான் உங்கள் மந்திரத்தை சொல்கிறேன், இக்கட்டில் சொல்ல வேண்டிய மந்திரம்னு கோபுரம் டிவியில் சொல்லுவாங்க. எனக்கு அண்ணாவோட குரல் இப்போ என் காதில் கேட்குது, எனக்கு ஷீரடிபுர வாசனம் என் காதில் கேட்குது. நான் இப்போ அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பேன், உங்கள் உதவி எங்களுக்கு வேண்டும். ஏன்னா போகிறவங்க எல்லாரையும் கை காட்டினா யாருமே நிறுத்த தயாராக இல்லை. இப்படி பெரிய குடும்பம் அனாதையாக நிற்கிதே இங்கேலாம் கூட யாரும் யோசிக்கலை, யாரும் நிறுத்தவும் தயாராகலை, எல்லாம் போயிட்டே இருக்காங்க, எல்லாம் அவசரம், எல்லோரும் போயிட்டுருக்காங்க. உங்களுடைய உதவி எங்களுக்கு வேண்டும் பாபா, எங்களை இந்த இக்கட்டிலிருந்து காப்பாற்றுங்கள் பாபான்னு சொல்லி வேண்டிக்கிட்டு சகோதரி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க சகோதரி. ஒரு கார் சர்றம் நிற்கிது பக்கத்தில். அந்த கார்லேருந்து ஒருத்தர் இறங்கி வந்து என்ன பிரச்சனை, நான் லோக்கல் ஆள் தான், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்றது சகோதரி காதில் விழுந்த உடனே கண்ணை திறக்கிறாங்க. அந்த காரின் பின்புறம் பார்த்தால் சாயிநாதான் எழுதியிருக்காது, அமைச்சிருக்காங்க ஃபோட்டோ எடுத்த சகோதரி பாருங்கள். ஓடி வந்தாரா? இக்கட்டில் மந்திரத்தை சொல்லுங்கள், சாய்நாதரை அழையுங்கள், ஓடி வருவார், நிச்சயமாக வருவார், சத்தியமாக வருவார். வந்தார், அற்புதமாக வந்தார். அற்புதமாக அந்த காரை வந்து ரெடி பண்ணுற வரைக்கும் கூட இருந்து எங்கள் எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுத்து எங்களை ஒரு மண்டபத்தில் தங்க வச்சு மெக்கானிக் வர வச்சு எங்களுக்கு எல்லாம் வண்டியை ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் போனார்னா என் கண்ணுக்கு சாய்நாதர் தான். வண்டியை வந்து டோ பண்ணுறதுக்கு கயிறு வேணும். நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் வந்த ஒரு பேர் தான் சாய்நாதர் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அவர் எப்படி கூப்பிட்டார் தெரியுங்களா? சாயி கயிறு எடுத்துகிட்டு வா அப்படின்னாரு. அவர் பையன் உள்ளேருந்து காருக்குள்ளேருந்து கயிறு எடுத்துகிட்டு வர்றார். அப்போ சாய்நாதரை எனக்கு காட்டுவதற்காகத்தான் அந்த கயிறு எடுத்துகிட்டு வர சொன்னார் சாய்நாதர். நான் வந்துட்டேன் ஏன் கவலைப்படுறேங்கிற மாதிரி பிரமாதப்படுத்திட்டார்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. சகோதரி பிரமாதமாக சொல்கிறாங்க, எந்த இக்கட்டிலும் சொல்ல வேண்டிய மந்திரம்னு நீங்கள் சொல்லுவீங்க, அது உண்மை, நான் சத்தியம், அது உண்மை சத்தியம். எந்த இக்கட்டாக இருந்தாலும் மந்திரத்தை உபயோகப்படுத்துங்கள். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் அற்புதமாக வேலை செய்யும். அது ரோகத்திற்கும் அந்த மந்திரம்தான், தோஷத்திற்கும் அந்த மந்திரம்தான். எந்த தோஷமாக இருந்தாலும் விலகும். பிரமாதமாக நம்பிக்கையோடு சொல்ல வேண்டும், அதுதான் அங்கே ரொம்ப முக்கியம். சகோதரி எவ்வளோ நம்பிக்கையாக சொன்னாங்க பாருங்கள். கோபுரம் டிவியில் சொல்லுவாங்க, நான் இப்போ சொல்லுவேன், நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க பாபா. ஓடி வந்துட்டார்.
சகோதரிக்கு மட்டும் வருவார்னு இல்லை, எல்லாருக்கும் ஓடி வருவார். அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாரும் அவருடைய குழந்தைகள் தான் இல்லையா? விஜயலட்சுமி சகோதரிக்கு நடந்த மாதிரி நம்ம எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுப்பதற்கு ஓடி வருவார் சாய்நாதர். அந்த இக்கட்டிலிருந்து நம்மை காப்பாற்றுவார். அதுதான் சாய்நாதர். இப்படி மூன்று அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, நான்காவது அற்புதம் சிலிர்க்க வைக்கும் அற்புதம். ஜாம்பியாலேருந்து ஒரு சகோதரியை நமக்கு சொல்கிறாங்க இந்த அற்புதத்தை. அண்ணா, நான் கடல் கடந்து எங்கேயோ இருக்கேன், ஓடி வந்தார் சாய்நாதருங்கிறாங்க. நிச்சயமாக வருவார். அவர்கிட்ட விசா வாங்கணுமா, டிக்கெட் வாங்கணுமா, ஃப்ளைட்டை பிடிக்கணுமா, அதெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு அங்கே வந்து நிற்பார் ஜாம்பியாவில். அதுதான் சாய்நாதர் பிரமாதப்படுத்தியிருக்கார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்வதற்கு முன்னால் இந்த 9ஆம் தேதி எப்படி வேண்டிக் கொள்வது சாய்நாதரிடம்? அன்றைக்கி எதுவும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அன்றைக்கி thanks giving டே பாபாவுக்கு. அன்றைக்கி சாய்நாதருக்கு இதுவரை எனக்கு செய்ததற்கு நன்றி பாபா, நன்றி சொல்லணும். அடுத்து இனிமேல் நீங்கள் எங்களுக்கு அருளாசிகள் வழங்கப் போவதற்கு நன்றி பாபா. ஏன்னா இனிமேல் நிறைய வழங்கிட்டே இருப்பார் இல்லையா, அதற்கு இப்போயே thanks சொல்லுவோம், அட்வான்ஸாக சொல்லுவோங்கிறேன். இந்த ரெண்டு தேங்க்ஸையும் அன்றைக்கி சாய்நாதரிடம் சொல்லுவோம். நம்ம சாய்நாத் மகராஜிடம் இரண்டு நன்றிகள் அன்றைக்கி சொல்ல வேண்டும். ஒன்று, இதுவரை செய்ததற்கு நன்றி. அடுத்து இனி அருளாசிகளை வழங்கப் போவதற்கு நன்றி பாபா. இந்த ரெண்டு நன்றியும் சொல்லிடுங்க அன்றைக்கி. வேறு ரிக்வஸ்ட் எதுவுமே வைக்காதீங்க சாய்நாதர்கிட்ட. 9ஆம் தேதி வியாழக்கிழமை thanks giving டே, மறக்கவே மறக்காதீங்க. நான் அன்றைக்கும் ஞாபகப்படுத்துகிறேன், வியாழக்கிழமை காலையிலையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஓகேங்களா? வாங்க இப்போ இந்த பிரமாதமான அற்புதத்தை தரிசனம் செய்வோம். எதற்காக பிரமாதமான அற்புதம்னு சொல்கிறேன்னு அது கேட்கும்போது தெரியும். அசத்திருக்கார். சகோதரி ஜாம்பியாவில் இருக்காங்க, தீவிரமான பாபாவின் பக்தர். சமைக்கும்போது, கார் ஓட்டும்போது, குழந்தைகளை பிக்கப் பண்ணும்போது, குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும்போது, இரவு படுக்கும்போது சாய்நாதரின் நினைவு தான் சகோதரிக்கு. சகோதரி ஆசையுடன் சமைத்து கொண்டிருக்கிறார்கள். பாபா கிட்ட ஒரு பிரார்த்தனை, பாபா இன்றைக்கி நீங்கள் ஏதாவது ரூபத்தில் என் வீட்டுக்கு வரணும், என்கிட்ட நீங்கள் கேட்டு வாங்கி சாப்பிடணும், செய்வீங்களா? கோபுரம் டிவியில் நிறைய அற்புதங்களை நான் பார்த்துருக்கேன், நீங்கள் வந்திருக்கீங்க, என் வீட்டிற்கும் வர வேண்டும், இங்கே ஜாம்பியாருக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி பிரார்த்தனை செய்கிறார்கள். அதுக்கப்புறம் குழந்தைங்களை கிளப்பி ஸ்கூலில் கொண்டே விடுறாங்க. சகோதரி வேறு வேலையெல்லாம் பார்க்குறாங்க. எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். சாய்நாதர் வருவார் வருவார்னு எதிர்பார்ப்போடு இருக்காங்க. மாலை குழந்தைங்களை கூப்பிட்டு வராங்க, ஸ்கூலில் போய் கூப்பிட்டு வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இது வரைக்கும் வரல, சாய்நாதர் வரவே இல்லையேன்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. கரெக்டாக 5 மணிக்கு வெளி கேட்டு தட்டுற சத்தம் கேட்குது. அம்மா போய் பாருன்னாங்க. அவங்களோட குட்டி பொண்ணு இருக்கா, ஓடி போய் பார்த்துட்டு அப்படி எட்டி பார்த்தா அங்கே ஒரு பெரியவர் நிற்கிறாரு. அம்மாவை கூப்பிடு அப்படிங்கிறார். நேரம் உள்ளே வந்து அம்மா அவங்கள கூப்பிட்றாரு. என்ன யாருமா கூப்பிட்றது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வெளியில் வராங்க. அந்த பெரியவர் நிற்கிறாரு. அம்மா எனக்கு பசிக்குது, ஏதாவது சாப்பிட கொடுக்குறியா சொல்லும்போது புல்லரிக்குது அப்படியே.
எனக்கு பசிக்குது, சாப்பிடதா கொடுக்குறியா? எப்படி ஓடி வந்துட்டார் பாருங்க. அதுதான் சாய்நாதர். தேடி வருவார். நம்ம ஆசையோடு அன்போடு அழைக்கும் போது ஓடி வருவார் சாய்நாதர். சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா சாப்பிட்ட மிச்சம் இருந்ததுன்னா அதெல்லாம் கொடுத்தா சாய்நாதர்களாக இருக்குமாண்ணா. உடனே ப்ரெட்டு எடுத்து ஜாம் தடவி என்கிட்ட இருந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்தேன். அருமையாக சாப்பிட்டார் ஃபுல்லாக. சாப்பிட்டுட்டு அப்படியே எனக்கு கை காமிச்சிட்டு கிளம்பி போயிட்டே இருந்தாருன்னா எந்த வீட்டுக்கும் போகல, நேராக போயிட்டே இருக்கார். நான் நன்றியோடு பாபாவை தரிசித்தேன்னாங்க. பாருங்கள், உணர வச்சுட்டார் பாபா. எதிர்த்தாப்பில் நிற்கிறது நான் தாங்கிறத எப்பவும் உணர வைக்க மாட்டார். ஆனால் இன்று சகோதரிக்கு பிரமாதமாக உணர வச்சார். ஏன்னா சகோதரி அந்த அப்படி ஆசையோடு காத்திருக்காங்க, உங்களை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு. பார்த்த உடனே ஞாபகம் வந்துருச்சு, சாப்பிட ஏதாவது தரியா இதானே கேட்டாங்க அவங்க காலையில். பாபா என் கையால் நீங்கள் வாங்கி சாப்பிடணும். எப்படி பாருங்கள், அசத்திட்டார் வந்து சகோதரிக்கு. சகோதரி வந்து கண்ணீரோடு இந்த அற்புதத்தை நம்மள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் உடனே உங்கள்கிட்ட சொல்லணும் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷம். இந்த அற்புதம் மட்டும் இல்லைன்னா இதுக்கு முன்னாடி ஒரு அற்புதம் என்னை அமர்க்களப்படுத்திட்டார் சாய்நாதர். என் கணவருக்கு திடீர்னு ஹார்ட் ப்ராப்ளம், ஹாஸ்பிட்டல் தான் தூக்கிட்டு ஓடுறோம் கணவரை. இங்கே மெடிக்கலில் பார்த்தாங்க, பார்த்துட்டு ஸ்டண்ட் வைக்கணும், உடனே வைக்கணுங்கிறாங்க. அப்புறம் இன்ஜெக்ஷன் கொடுத்தாங்க. நாங்கள் உடனே இந்தியாவுக்கு நாங்கள் கூப்பிட்டு போயிட்டோம் கணவரை. வந்து இங்கே சென்னையில் தான் ஆப்ரேஷன் பண்ணி அற்புதமாக ஸ்டண்ட்டு வச்சு நல்லா சேஃப் ஆகிட்டார். சாய்நாதர் அருளாசியோடு திருப்பி மீண்டும் ஜாம்பியா வந்துட்டோம் நாங்கள். கணவர் நல்லா இருந்தார். இப்போ திடீர்னு ஒரு தலை சுற்றல் வருகிறது கணவருக்கு. காலையில் எந்திரிச்சாருன்னா தலை சுத்தும், பயங்கரமாக தலை சுத்தும். என்ன பண்ணுறதே தெரியல. நான் கூட நினச்சேன் ரொம்ப கூலாக இருக்குது, அதனால இப்படி ஆகுதோன்னு தெரிலங்க உங்களுக்கு, ஏன்னா சளி பிடிச்சிருக்கு அதனால கூட தலை சுத்தும், இந்த மாதிரிலாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். இல்லைம்மா டாக்டரை பார்த்துடலான்னாரு. நேராக டாக்டரை போய் பார்த்தோம். டாக்டர் சொன்னாங்க, உங்களுக்கு பிபி ஜாஸ்தியாக இருக்குது, நீங்கள் உங்கள் டாக்டரை கேட்டு அதுக்கு டேப்லெட் மாற்றிக்கிங்க நீங்கள் அப்படின்னாரு. இந்தியாவுக்கு தான் ஃபோன் பண்ணோம். கரெக்டாக அவர் சொல்கிறது கரெக்டுமா, நான் கொஞ்சம் டோசேஜ் ரைஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு டோசேஜ் ரைஸ் பண்ணி கொடுத்தாரு. அப்போவும் அந்த தலை சுற்றல் நிற்கவில்லை, தலை சுற்றல் இருந்துக்கிட்டே இருக்குது. கணவர் சொன்னார், டாக்டர்கிட்ட போயிடலாம் அப்படின்னாரு. மீண்டும் டாக்டர்கிட்ட போகிறோம். டாக்டர் கேட்டால் ரைஸ் பண்ணி கொடுத்தாச்சு, கரெக்டாக சரியாகணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே கணவர் சொன்னார், ஒரு ஸ்கேன் பண்ணி வேணால் பார்க்குறீங்களா அப்படின்னாரு. வெரி குட், பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணால் மிக அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கழுத்தில் பிளாக்காம், 2 பிளாக் இருக்காங்க கழுத்தில். ஸ்டண்ட் வைக்கணும் அப்படின்ட்டாங்க. ஏற்கனவே ஹார்ட்டுக்கு வச்சுருக்கு, இப்போ கழுத்துக்கும் வைக்கணும், நீங்கள் யோசிச்சுட்டு சொல்லுங்கள், நம்ம அதை அரேஞ்ச் பண்ணுவோம் அப்படின்னாங்க. வீட்டுக்கு வந்து நேர சாய்நாதரின் பாதங்களை தான் பிடித்து கொண்டேன். பாபா என்னெல்லாமோ சொல்கிறாங்க, ஹார்ட்லேருந்து காப்பாற்றி கொடுத்தீங்க, இப்போ கழுத்தில் ஸ்டண்ட் வைக்கணுங்கிறாங்க.
எதுவுமே இருக்கக்கூடாது பாபா, நீங்கள் தான் அதை காப்பாற்றணும். நான் இன்றிலிருந்து சங்கல்பம் பண்ணிக்கிட்டு 48 நாட்களுக்கு ஸ்தவன மஞ்சரி படிக்கிறேன். அப்புறம் உதி எடுத்து கழுத்தில் தடவுவேன். நீங்கள் அதை ஒன்றும் இல்லைன்னு ஆக்கணும் பாபா இப்படின்னு சொல்லி நான் பாபாட்ட வேண்டிக்கிட்டேன்னா சகோதரிக்கு எவ்வளோ நம்பிக்கையை பாருங்கள். பாபாவிடம் நம்பிக்கையோடு வேண்டிக் கொள்கிறார்கள். ஏன்னா அவர் சரி பண்ணி கொடுப்பார்னு சகோதரிக்கு தெரியும் இல்லையா? அங்கிருந்து கணவர் இந்தியாவுக்கு அனுப்புகிறாங்க. இங்கே வேண்டாங்க, நீங்கள் இந்தியாவே போயிடுங்க, அந்த டாக்டர்கிட்டே போயிருங்க, அந்த ஸ்டண்ட் வச்சார் இல்லையா அவரை வச்சே நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து இங்கே அனுப்பிட்டாங்க இந்தியாவுக்கு. அவர் ரிப்போர்ட்லாம் எடுத்துக்கிட்டார், இந்தியா வந்துட்டார். வந்து இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. டாக்டர் சொன்னாங்க, அந்த ரிப்போர்ட் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், இங்கே ஒரு ஸ்கேன் எடுங்க. இங்கே ஒரு ஸ்கேன் எடுத்தாச்சு. எடுத்து டாக்டர் இப்படியே பார்க்குறாரு, இந்த ஸ்கேனை பார்க்குறாரு, அந்த ஸ்கேனை பார்க்குறாரு. பார்த்துட்டு இப்போ எதுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. இவர் அதிர்ச்சி ஆகிட்டார் சகோதரியின் கணவர். என்ன டாக்டர் கேட்குறீங்க, எனக்கு கழுத்தில் பிளாக் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, இப்போ எதுக்கு வந்திருக்கீங்கன்னு நீங்கள் கேட்குறீங்க, நான் கூட உங்கள்கிட்ட ஃபோனில் சொன்னேனே என்ன. கரெக்டு சார், அப்போவும் பிளாக் இருந்தது, அந்த ஸ்கேனில் பிளாக் இருக்குது, இந்த ஸ்கேனில் ஒன்றுமே இல்லையே, உங்களுக்கு இப்போ எல்லாம் சரியாக போயிருக்கணும். ஆமாம் சார், எனக்கும் இப்போ கொஞ்ச நாளாக எனக்கு அந்த தலை சுத்தல் இல்லை அப்படிங்கிறாரு. ஒன்றுமே இல்லை சார், நீங்கள் தைரியமாக கிளம்பி போங்க, திரும்பி ஒரு பிளாக்கும் இல்லை அப்படிங்கிறாரு. கணவரின் கண்களில் கண்ணீர் கொட்டுது அப்படியே. சாய்நாதருக்கு அங்கிருந்தே ஒரு நன்றியை சொன்னார். உடனே சகோதரிக்கு ஃபோன் பண்ணி, அம்மா உங்கள் சாய்நாதர் மிகப்பெரிய அற்புதம் பண்ணிட்டாருமா, இங்கே ஸ்கேனில் பார்த்தா ஒரு பிளாக்கும் இல்லைம்மா, டாக்டர் எதுக்கு வந்தீங்கன்னு கேட்குறாருன்னாங்க. சகோதரி கண்களில் கண்ணீர் கொட்டுது அப்படியே. நேராக போய் சாய்நாதருக்கு ஒரு விளக்கு ஏற்றி ஒரு ஆரத்தி பண்ணி ஒரு மிகப்பெரிய நன்றியை சாய்நாதருக்கு சொன்னாங்க. அண்ணா, ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து என் கணவரை காப்பாற்றினார் சாய்நாதர். நம்பிக்கையோடு ஸ்தவன மஞ்சரி படித்தேன், ஊதிய கழுத்தில் தடவினா அவர் மருந்தெல்லாம் சாப்பிட்றாரு, அது வேறு விஷயம்னா, ஆனால் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் என் கணவரை காப்பாற்றினார். நான் உண்மை நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும்போது அந்த பிரார்த்தனைகளுக்கு பதில் சொல்லுவார் சாய்நாதர். நம்பிக்கையோடு செய்ய வேண்டும், பொறுமையாக காத்திருக்க வேண்டும், அதுதான் சாய்நாதர். இந்த அற்புதத்தை எதற்காக சொல்ல வச்சிருக்கார் சாய்நாதர்னு தெரில. யாருக்கெல்லாம் கழுத்தில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்காக சொல்ல வச்சிருப்பார். யாரெல்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்காக சொல்ல வச்சிருப்பார். யாருக்கெல்லாம் பிளாக் இருக்கோ அவங்களுக்காக சொல்ல வச்சிருப்பார். அது எல்லாத்தையும் க்யூர் பண்ணி கொடுப்பார் சாய்நாதர். இன்றைக்கி நம்ம பிரார்த்தனையாக அதுக்கு தான். இந்த ரோகங்களிலிருந்தெல்லாம் காப்பாற்றுங்கள் பாபா எல்லாரையும் இல்லையா? பிரமாதமாக 4 அற்புதங்கள் அமர்க்களப்படுத்திட்டார் இன்றைக்கி. எனக்கு அவ்வளோ நிறைவாக இருக்குது. ஷிரடி போயிட்டு வந்து இந்த எபிசோட் பேசுகிறேன், அவ்வளோ நிறைவாக இருக்குது. ஏன்னா ஷிரடியில் எனக்கு நிகழ்ந்த அற்புதத்தை நான் சொல்லணும்னு காத்திருந்து ஓடி வந்தேன். அற்புதமாக சொல்லிட்டேன் உங்களுக்கு. செய்தி மட்டும் அனுப்ப மாட்டார் சாய்நாதர், அதை செயல்படுத்தி காட்டுவாருங்கிறத பிரமாதமாக நிரூபிச்சிருக்கார். எனக்கும் நிரூபிச்சிருக்காரு, தம்பி ஐயா ஆறுமுகம் செல்வம் அவருக்கும் நிரூபிச்சிருக்கார். சகோதரி விஜயலட்சுமி நம்பிக்கையோடு மந்திரத்தை சொல்கிறார்கள் நடு ரோட்டில்.
எல்லாரையும் நிப்பாட்டுறாங்க, யாருமே நிப்பாட்டல. சாய்நாதர் இருக்கார், நம்பிக்கையோடு சொல்கிறார்கள் ஷீரடிபுர வாசினம். அற்புதமாக சாய்நாதரே வருகிறார். அங்கே வந்து பிரமாதமாக ஹெல்ப் பண்ணுறார். அடுத்து ஜாம்பியா சகோதரிக்கு அற்புத மழை தான், பிரமாதப்படுத்திட்டார். சாப்பிட வருவீங்களா பாபா? ஓடி வந்துட்டார். வந்து எனக்கு சாப்பிடதாவது தரையா? என்ன ஒரு அற்புதம் இல்லை! பிரசாதத்தை கேட்டு வாங்கி கொண்ட சாய்நாதர் பிரமாதப்படுத்துகிறார். அடுத்து கணவரின் மிகப்பெரிய பிரச்சனையை அப்படி ஒன்றும் இல்லைன்னு ஆக்கி அமர்க்களப்படுத்திட்டார். இதெல்லாம் சாய்நாதரால் மட்டும்தான் முடியும். இதெல்லாம் இவங்களுக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, எல்லாருக்கும் நடக்கும். இவ்வளோ நாளாக காத்திருந்து எனக்கு ஒரு அற்புதம் பண்ணார் இல்லையா, அந்த மாதிரி உங்கள் எல்லோருக்கும் அற்புதம் உண்டு. நம்ம எல்லாரும் காத்திருப்போம் சாய்நாதரின் அருள் கடாட்ச பார்வைக்காக. நிச்சயமாக சாய்நாதர் அற்புதங்களை நிகழ்த்துவார். அடுத்த எபிசோடு பாருங்கள், பிரமாதமான எபிசோடு. 4 சகோதரிகளின் சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள், அமர்க்களப்படுத்துகிறார். அந்த அற்புதங்களை தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இன்றைய ஸ்லோகம் எதற்காக சொல்ல போகிறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரோகங்களிலிருந்தெல்லாம் விடுதலை கொடுங்கள் பாபா. யார் யாரெல்லாம் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ எல்லாரும் அதுலேருந்து வெளியில் வரணும், அமர்க்களப்படுத்துங்கள் பாபா அப்படின்னு சொல்லி பாபாட்ட வேண்டிக்கிட்டு இப்போ நான் ஸ்லோகம் சொல்ல போகிறேன். எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசனம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.